நம்ம சமுதாயத்துல பொறுத்தவரை ரெண்டு விதமான பேரை வந்து ரொம்ப பெருசா பேசப்படுவோம். ஒண்ணு சாதிக்கிறவன், இன்னொன்னு சம்பாதிக்கிறவன். சாதிக்கிறவன் பொறுத்தவரை உடனே பேச மாட்டோம். ஏன்னா அவனை பேசுற அந்த ஏசதான் செய்யும். அவன் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டங்கள், பல பேர்கிட்ட திட்டு வாங்கி, பல பேர்கிட்ட வந்து பல பேரால் இழிவுபடுத்தப்பட்டு, அவனுடைய வாழ்க்கையை எல்லா விதமான விஷயத்தையும் இழந்து, அவன் கடைசியில தன்னுடைய இலக்கை நோக்கி அடையக்கூடிய சமயத்துல சாதிக்கிறவன் பேர் வேறு. அதே மாதிரி சம்பாதிக்கிறவன், இப்போ ஒரு பொண்ணை பொறுத்தவரை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்கன்னா நல்லா சம்பாதிக்கிறானா, அவன் பெரிய ஆளா, அப்படி இப்படின்னு போகும்போது மெயினா சம்பாத்தியத்தை தான் பார்ப்பான். அவன் நல்லா சம்பாதிச்சா போதும், அவன் குடிகாரனா இருக்கான், இல்ல கூத்தடிக்கிறவனா இருக்கான், இல்ல வேற எந்தெந்த கெட்ட வழக்கங்கள் அவன்கிட்ட இருந்தாலும் சரி, அதை பார்க்கறதே இல்லை. அவன் நல்லா சம்பாதிக்கிறான், இந்த சம்பாத்தியத்தை மட்டும்தான் பார்க்கறான். அவன் நல்லா ஏர்ன் பண்றான், நல்லா காசு வச்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி. இதனாலதான் நம்மளுடைய சமுதாயத்தில் நிறைய குழப்பங்கள் ஏற்படும். ஒன்னே ஒண்ணு, நீங்க நல்லா சம்பாதிக்கிறவன் நீங்க பார்க்கறத விட சாதிக்கிறவன், சாதிக்க துடிக்கிறவங்க, ஏன்னா நிறைய பேர் சாதிக்க துடிக்கிறாங்க, அவங்களுக்கு கை கொடுக்க ஆள் இல்லை. அதே மாதிரி சாதிக்க அவங்க முயற்சி மேல போனாலும் சரி, கை கொடுக்காட்டாலும் பரவாயில்ல, உதவி செய்யாட்டாலும் உபத்திரம் கொடுக்க கூடாதும்பா. அவங்கள திட்டுறது, அவங்கள பேசுறது, அவங்களுடைய வாழ்க்கையில கீழே இறக்கணும். ஆனா எல்லாத்தையும் விட அவன் போட்டி போட்டு அவனுடைய வாழ்க்கையில அவனுடைய இலக்கை நோக்கி முன்னாடி போய்க்கொண்டே இருக்கிறான் பாருங்க. உண்மையான சாதனையால், வெற்றியால். நீங்க உங்களுடைய பெண்ணுக்கா இருக்கட்டும், இல்ல உங்களுடைய சொந்தங்கள்ல யாரா ஒரு ஆளா இருந்தாலும் சரி, மாப்பிள்ளையா இருக்கட்டும், வேற எதை பாக்குறதா இருந்தாலும் அந்த மாதிரி சாதனையாளரை பாருங்க, சாதிக்கிறவனை பாருங்க. நிச்சயமா சரி, சாதிக்கிறவன்கிட்ட எந்த ஒரு கெட்ட பழக்கம் இருக்காது. ஆனா அவன்கிட்ட இருக்கிற பழக்கமே அவனுடைய இலக்கை அடையிறதா மட்டும்தான் இருக்கும். அப்போ உங்களுடைய பிள்ளைகளையும் சரி நல்லா பார்த்து கொள்ளக்கூடிய இருப்பான்.